வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் தமிழக மூத்த காங்கிரஸ் தலைவரும் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் தலைவருமான திரு peteralphonse அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தேர்தல் பிரச்சாரம் பாத்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல எல்லாம் அனல் பறக்கிறது. பிரதமர் modi யின் பிரச்சாரம் தான் பெரும்பாலும் ஊடகங்கள் மூலமாக மக்களிடம் எடுத்துச் செல்லப்படுகின்றன. அவர் நேற்று பேசிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் கூட்டணி, அதாவது இந்த இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு ஒரு முறை பிரதமரை மாற்றப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு கருத்து. நிறைய அவர் இந்த சிறுபான்மையினர் தொடங்கி தாலி இன்னும் பல சென்டிமெண்டலான விஷயங்களை வந்து தேர்தல் பிரச்சாரத்துல எடுக்கிறாரு. இதை வந்து கையில் எடுத்திருக்கும் பொழுது ஒரு புறம் பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தின் கனோஜ் தொகுதியில் அகிலேஷ் யாதவ் போட்டியிடுகிறார் என்ற ஒரு கருத்து. இப்படி பாத்தீங்கன்னா அந்த வருடத்திற்கு ஒரு முறை பிரதமர் அவருக்கு தயாராகி விட்டாரோ என்ற ஒரு கேள்வியும் கூடவே எழுகிறது. அகிலேஷ் யாதவ் போட்டியிடும் செய்தியை கேட்ட உடனே பிரதமர் பேசுவதில் உண்மை இருக்கிறதா, அவர் புலம்புகிறாரா, இல்ல இந்தியா கூட்டணியை சீண்டுகிறாரா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நம்முடைய பிரதமருடைய நிலைமை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரே குழம்பி போயிருக்கிறாரு. அவர் குழம்பி போய் இருப்பதோடு மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கிற 130 கோடி மக்களையும் குழப்ப நினைக்கிறார். அவரிடம் வந்து ஒரு தெளிவு இல்லை. அவர் இந்த பிரச்சாரத்தினுடைய துவக்கத்திலிருந்து பார்க்கின்ற போது நீங்க அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய பிரச்சாரத்தினுடைய டெனர், கண்டென்ட், பாடி லாங்குவேஜ் இது எல்லாமே வந்து தொடர்ந்து மாறிக்கொண்டே இருப்பதை வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதான் அரசியல் நோக்கர்கள் வந்து அவர் ஒரு தேசத்தினுடைய பிரதமர், 10 ஆண்டு காலம் ஆட்சியில இருந்தவர். அதிலும் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்தியாவிலே எந்த பிரதமருக்கும் இதை போன்ற 10 ஆண்டுகள் கிடைத்ததில்லை. ஒரு அன்கொஸ்டினபிள், அதாவது both inside the parliament and outside the parliament, even the media, மற்ற தலைவர்களை எல்லாம் மீடியா வந்து கேள்விகளின் மூலம் வதைப்பது உண்டு. பின்னாலே ஓடி போய் அவங்க டாக்டர் மன்மோகன் சிங் போன்றவர்களை எல்லாம் வந்து தினசரி கிரிட்டிசைஸ் பண்ணுவது உண்டு, எல்லா கட்சிகளுடைய தலைவர்களையும். ஆனால் modi இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருந்து 10 ஆண்டுகள். So he was given a blank cheque by the people of India to write whatever he likes. அதற்கு பிறகு, அதற்கு 10 ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு வந்து சொல்வதற்கு there is no progress card, no performance, no development. இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன செய்யறாருன்னா ஒவ்வொரு நாளும் எதையாவது சொல்லி அவருடைய தயவுல இருக்கிற மீடியாவினுடைய ஹெட்லைன்ஸை பெறணும்னு நினைக்கிறார். ஒரு நாள் வந்து சொல்ல வந்து இதை இன்னும் மட்டும் இல்லாமல் பை his actions also, திடீர்னு இவ்வளவு பெரிய ஒரு major democracy, we say that this is the greatest functioning democracy of the worldன்னு சொல்றோம். இந்த நாட்டில் நடக்கிற பாராளுமன்ற தேர்தலில் முக்கியமான எதிர்கட்சியினுடைய வங்கி கணக்குகளை முழுவதும் முடக்குகிறார்.
2 முதலமைச்சர்களை பிடித்து சிறையிலே அடைத்து வைக்கிறார். இன்கம் டாக்ஸும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் விதின் 24/7 டெய்லி ஒர்க் பண்றாங்க. எதிர்கட்சி தலைவர்களுடைய வீடுகளை கதவை தினசரி தட்டுகிறார்கள். இந்த அழுத்தத்துக்கு இடையிலே தான் எதிர்கட்சிகள் வந்து தேர்தலை சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறது. இதுல என்ன சொல்றாருன்னா, யாரும் சொல்லாததையெல்லாம் சொல்லியதாக சொல்லுகிறார், யாரும் செய்யாததையெல்லாம் செய்ததாக சொல்லுகிறார், இல்லாததையெல்லாம் இருப்பதாக சொல்லுகிறார். இப்ப தேர்தல் அறிக்கையில எந்த இடத்துலையும் அவர் சொன்ன காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை பற்றி சொன்ன குற்றச்சாட்டு எந்த அறிக்கையிலையும் அதை பற்றிய வார்த்தைகளே இல்லை. அவர் வந்து இடஒதுக்கீட்டை பற்றி சொல்றாரு. இன்னைக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்த மக்கள், பழங்குடி மக்கள், பட்டியல் இனத்த மக்கள், இவருடைய இடஒதுக்கீட்டை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கிறதுக்கு சதித்திட்டம் போடுகிறார்னு சொன்னாரு. நீங்க கேட்ட கேள்வியில ஒரு வருடத்திற்கு ஒரு பிரதமர் என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து ஒரு பிரதமருங்கிற பதவிக்கு வந்து ஒரு நிதானம் இருக்கிறது, ஒரு கண்ணியம் இருக்கிறது, அதற்கு ஒரு பெருமை இருக்கிறது. modi யினுடைய நடவடிக்கைகளும் பேச்சும் இந்திய பிரதமருக்கு இருக்கக்கூடிய கண்ணியத்தையும் பெருமையும் அந்த பதவிக்கு இருக்கக்கூடிய தகுதிக்கும் எந்த விதத்திலும் பொருத்தமானதாக இல்லாமல் மிகவும் தரம் தாழ்ந்து இருப்பதை நாம் மட்டுமல்ல, சர்வதேச ஊடகங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றன. அவர்களும் பல செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். நாம் அதையெல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமா அவர் சொல்றது பாத்தீங்கன்னா, சர்வதேச அளவில் சில சக்திகளும் உள்நாட்டில் இருக்கக்கூடிய சில சக்திகளும் தான் என்னை பிரதமர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக சதி செய்கிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டையும் நீங்க சொல்லிட்டாரு. நீங்கள் சொல்லக்கூடிய குறிப்பிடக்கூடிய செய்திகளுக்கெல்லாம் அவரே பதில் கொடுத்துட்டாரு ஏற்கனவே. அது ஒரு மிகப்பெரிய சதி, அதுல உண்மை இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுல நம்ம பிரதமர் பேச்சை நம்ம பார்க்க வேண்டுமானால், இந்த பிரிண்ட் ஊடகத்துல ஒரு செய்தி ஒன்று இருந்தது. அதாவது இடஒதுக்கீடே வந்து இருக்காது மீண்டும் பிரதமராக modi வந்தால் அப்படின்ற ஒரு செய்தியும், அரசியல் அமைப்பு சட்டத்தையே அவர்கள் வந்து காலி செய்து விடுவார்கள் அப்படின்ற ஒரு செய்தியையும் மறுக்கிறதுக்காக தான் நாங்க இதை பற்றி எல்லாம் பேச வேண்டி இருக்கிறது. காங்கிரஸ் வந்தால் என்ன செய்யும் என்று நாங்கள் பேசினால்தான் மக்களுக்கு புரியும் அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா பிரதமருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? இப்ப தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதானமாக ஒரு பொருளை எடுத்து பேசுகிறார் என்றால் அது மக்களிடையே வந்து ஒரு கருத்தை கொண்டு போய் சேர்க்கும் இல்லையா? என்ன மாதிரியா மக்கள் கிட்ட போய் சேருது? நீங்க அரசியல் கட்சியாக நீங்கள் பார்க்கக்கூடியது வேற, மக்கள் பார்க்கக்கூடிய பார்வை வேற இருக்கும் இல்லையா? நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய பிரச்சாரமும் அவருடைய பிரச்சாரமும் எப்படி வேறுபடுகிறது?
இல்ல, அதாவது ஒரு தேர்தல் என்று வந்து விட்டாலுமா அந்த தேர்தலில் வந்து முக்கியமாக பேசப்பட வேண்டியது வந்து அந்த கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை தான் பேசப்பட வேண்டும். இப்ப ஆள்கின்ற கட்சி என்ன செய்யணும்? ஆள்கின்ற கட்சி, ஆண்டு முடித்த கட்சி, தங்கள் ஆட்சி காலத்தில் நாங்கள் என்ன செய்தோம், என்ன திட்டங்களை நிறைவேற்றினோம், எந்த விதத்துல வந்து இந்த நாட்டை வந்து முன்னேற்றி இருக்கிறோம், எங்களுடைய பங்களிப்பு என்ன, எங்களுடைய சிக்னேச்சர் ஸ்கீம், எங்களுடைய முத்திரைகளை தாங்கி சிறப்பாக மக்களால் கொண்டாடப்படுகின்ற திட்டங்கள் என்ன இருக்கின்றன, இதையெல்லாம் தான் வந்து பிரதமர் வந்து மக்கள் மத்தியில சொல்லணும். எதிர்கட்சியா இருக்கின்றவர்கள் என்ன சொல்லணும்? கடந்த காலத்தில் இந்த அரசு செய்த தவறுகள் என்ன, நாங்கள் வந்தால் என்ன செய்ய போகிறோம், இதுதான் எங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டா, இதை எங்களுக்கு வாக்களித்தீர்கள் என்று சொன்னால் இந்த தேர்தல் அறிக்கையை நாங்கள் நிறைவேற்றுவோம். இதை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தேர்தல் பரப்புரையை நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஒரு கிளாரிட்டி இருக்கு. அவர் சொல்றாரு, நாங்க வந்து இந்த 3 வருஷத்துல நான் என்னெல்லாம் செஞ்சிருக்கேன், நான் மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறேன், மகளிருக்கு வந்து இலவசமாக வேலை, ஒர்க்கிங் விமன் வந்து they are travelling in free bus, கல்லூரிக்கு போகின்ற பெண்களுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறேன், பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைகளுக்கு காலை உணவு கொடுக்குறேன். நான் வந்து இந்த மாதிரி முக்கியமான வளர்ச்சி புள்ளிகள்ல இன்னைக்கு தமிழ்நாடு வந்து முதலிடத்திற்கு வந்திருக்கிறது, இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசு கொடுத்த அறிக்கையின் மூலமே, அவர்களுடைய பல்வேறு துறைகள் தந்திருக்கின்ற அறிக்கையின் மூலமே என் மாநிலம் தமிழகம் வந்து எல்லா வளர்ச்சி புள்ளிகளிலேயும் முதல் 3 இடங்களுக்குள் ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அளவுக்கு நான் இந்த மாநிலத்தை நிர்வாகம் செய்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். ஏன்னா அவர் வந்து is in governance. இப்போ பிரதமர் வந்து என்ன சொல்லணும், அவரு சர்வதேச நாட்டில் உள்ள வறுமையினுடைய புள்ளி வளர்ச்சி வறுமை புள்ளியில இந்த நாடு எங்க இருக்குது, மார்டாலிட்டி ரேட்ல எங்க இருக்குது, இதை போல என்வைரன்மெண்ட் கன்சர்ன்ஸ்ல இந்த நாடு எங்க இருக்குது, டெமோக்ராட்டிக் பாராமீட்டர்ஸ்ல எங்க இருக்குது, அதெல்லாம் வந்து அவர் சொல்லணும். ஆனா அவர் ஒவ்வொரு முறை சொல்லுகின்ற போதும் நம்ம வீட்டுல வந்து சின்ன குழந்தைங்களை வந்து சொல்லுவாங்க, நீ ஓடிடாத, வெளியே பூச்சாண்டி இருக்கான், வெளியே வந்து பேய் வருது, பிசாசு வருது. இதை போல வந்து ஒரு பிரதமர் immatured way of propagating and electioneering. இது வந்து நம்மள, நான் என்ன சொல்றேன்னா, I respect that office he holds. அவர் வைக்கிற பொறுப்பை நான் மதிக்கணும். ஆனா அதுக்கு தகுந்தாற் போல அவர் பேசணும். எந்த இடத்துலையும் அவர் பேசுவதற்கு என்ன ஆதாரம் வைத்து பேசுகிறார்? ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் வந்து he should have concrete proof, substantial evidence when he addresses the masses, இல்லையா? அது அவற்றை எதுவுமே இல்லையா. உடனே அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாரு. முதல் நாள் வந்து என்ன பேசுகிறாரு? இஸ்லாமியர்களை பற்றி வந்து அதிகமாக பிள்ளை பெறக்கூடிய சமூகம் என்று பேசுகிறார், வந்தேரிகள்னு சொல்றாரு. ரெண்டாவது நாள் என்ன பேசுறாரு? நான் அவர்களுக்காக தான் நான் வந்து ஹஜ்ஜு போறதுக்கு கிரவுண்ட் பிரின்ஸ் அரேபியாவில போய் கிரவுண்ட் பிரின்ஸை போய் பார்த்து அவர்களுக்கு நான் அனுமதி வாங்கிட்டு வந்தேன், பெண்கள் தனியா போறதுக்கு அனுமதி வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. நான் வந்து அவரு இந்த முகமது ஹாஷ்மியுடைய சார்பா, நான் இந்த கிரிக்கெட்டருடைய சார்பா நான் வாக்கு கேட்கிறேன் அப்படின்னு பேசுறாரு. சோ இது வந்து என்ன ஒரு ஸ்பிளிட் பர்சனாலிட்டி மாதிரி அவர் பேசுகிறத மக்கள் பார்த்து கொண்டே இருக்காங்க. முன்னால் அவர் நினைக்கிறாருன்னா, இப்ப ராஜஸ்தான்ல பேசினா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது, தமிழ்நாட்டுல பேசினா உத்தரப்பிரதேச மக்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன். பிரதமர் பேசுகிறார் என்று சொன்னா ஆல் சேனல்ஸ் வந்து பேசுது. அதனால அந்த முரண்பாடுகளை பார்த்து சிரிக்கிறார்கள். இப்படி ஒரு பிரதமர் இருக்க முடியுமா?
இவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளா, அதாவது எந்த விதமான கன்சர்ன்ஸ் டு the office he holds and also the genuineness of the allegations he makes, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்முடைய பிரதமருடைய பிரச்சாரத்துல இருந்து நமக்கு வந்து இப்படி நமக்கு ஒரு பிரதமர் வந்திருக்கிறாரே என்று வருத்தப்படுவதை தவிர வேற ஒன்றும் எனக்கு சொல்ல தெரியல.
சரி, இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது, நீங்க வந்து பிரதமரின் செயல்பாடுகள், பேச்சு எல்லாவற்றையுமே விமர்சனம் செய்கிறீர்கள். இதற்கு அடிப்படையான காரணம் என்ன? ஒன்று வந்து நேரடியாக பிரதமர் modi வந்து பிரதமராக இருப்பதற்கே தகுதி இல்லாதவர், திறமையற்றவர் அப்படின்னு குற்றம் சாட்டுறீங்களா? இல்லை என்றால் RSS அழுத்தம் காரணமாக பிரதமரால் சரியாக செயல்பட முடியவில்லையா? இல்லை என்றால் கார்பரேட்டுகளின் அழுத்தத்தின் காரணமாக பெரும்பாலும் வந்து தன்னுடைய அந்த கொள்கை முடிவுகளை கார்பரேட்டுகளுக்கு சாதகமாக எடுக்கிறாரா? என்ன காரணம்?
இது எல்லாம் நீங்க சொன்னதனுடைய மொத்த எல்லாமே ஒவ்வொரு காரணம். All these factors by the nature of the man himself, அதாவது பை his attitude, என்ன by his beliefs, by his practice, by his brought up, by his conviction. அவர் வந்து இந்தியாவை போன்ற ஒரு பன்முக கலாச்சாரம் நிறைந்த மக்கள் தொகை உள்ள ஒரு நாட்டிற்கு பிரதமராக இருப்பதற்கு அவர் தகுதியானவர் என்று நான் நினைக்கல. ஏன்னா அதை வந்து இப்போ வாஜ்பாய் கூட நீங்க சொன்ன மாதிரி இதே பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவர் தான். அவருக்கும் வந்து RSS இயக்கத்தோடு தொடர்பு உண்டு, அவருக்கும் பல்வேறு தொழிலதிபர்களோடு தொடர்பு உண்டு. அவரும் வந்து நீண்ட நாட்களாக ஜனசங்கம் அதை போன்ற வலதுசாரி மதவாத அமைப்புகளோடு வாழ்க்கை முழுவதையும் அவர்களோடு செலவழித்தவர் தான். ஆனா பிரதமராக வந்த போது அவருடைய நடவடிக்கைகள் எதுவுமே அந்த பிரதமர் என்கிற தகுதிக்குரிய கண்ணியத்தை ஒரு நாளும் குறைக்கல. அவர் எதையுமே வந்து குஜராத் கலவரம் நடந்த போது கூட முதலமைச்சர், அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த modi யை பார்த்து ராஜநீதியோடு நடந்து கொள்ளுன்னு தான் சொன்னார். எனக்கு பொலிட்டிக்கல் கன்விக்ஷன் வேற, பட் நான் வந்து ஒரு ஆபீஸ்க்கு வந்த பிறகு அந்த பொறுப்புக்கான கண்ணியத்தோடு வந்தேன். ஆமா, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் modi அவர்கள் அந்த கண்ணியத்தோடு நடந்து கொள்ளவில்லை என்றுதான் நான் வந்து சொல்றேன், நான் நினைக்கிறேன். ஒரு இந்திய பிரதமருக்குள்ள அந்த மெட்டீரியல் அவர் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய. ரெண்டாவது, RSS இயக்கம் வந்து நிச்சயமாக அவர்கள் ஒரு அஜெண்டா வச்சிருக்கிறாங்க. அடுத்த ஆண்டு வந்து they are going to celebrate the centenary of the RSS movement. அப்போ அவங்க வந்து அந்த RSS இயக்கத்துடைய அடிப்படையான கொள்கைகளை வந்து அதுக்குள்ள செய்து முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை அவங்க நீள அஜெண்டா வச்சிருக்கிறாங்க. அந்த அஜெண்டாவில வந்து அது என்ன அஜெண்டா அப்படிங்கிறது வந்து இந்த டெலிபரேஷன்ஸ் ஆஃப் RSS deliberations நமக்கெல்லாம் யாருக்கும், including people like you media persons கூட, அவங்க என்ன உள்ள அவங்களுடைய சேம்பர், இன்சைட் சேம்பர்ல என்ன நடக்குதுங்கிறத யாருக்கும் சொல்றது இல்லை. ஆனா அவர்களுடைய கருத்தியலை உருவாக்கிய அந்த பிதாமகர்கள் என்று சொல்லக்கூடிய founders of the RSS movement, அவங்க எழுதின புத்தகங்களை படிக்கின்ற போது நாம் சில நடவடிக்கைகளை வந்து ஒப்பிடுறோம்.
இன்னைக்கு இவர் வந்து இஸ்லாமியர்களை பற்றி பேசுகின்ற போதும், மணிப்பூர்ல வந்து சிறுபான்மை கிறிஸ்தவர்களை நடத்திய விதத்திலையும், இன்னைக்கு பல்வேறு நகரங்கள்ல வந்து கிறிஸ்தவ தேவாலயங்கள், தொண்டு நிறுவனங்கள், அவற்றுக்கு இருக்கிற நெருக்கடி, NGOs, நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸ் இவர்களுக்கு இருக்கிற நெருக்கடி, பத்திரிகையாளர்களுக்கு இருக்கிற நெருக்கடி, ஜனநாயக நிறுவனங்களுக்கு இருக்கிற நெருக்கடி, இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது அவர்கள் எழுதியதை ஒப்பிட்டு பார்க்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்க? Democracy is alien to this nation. ஜனநாயகம் என்பது இந்த நாட்டுக்கான அரசியல் தத்துவம் அல்ல. மதச்சார்பின்மை என்பது it is western concept. அதற்கு பிறகு இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இந்த தேசத்துல வந்து குடிமக்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் முதலில் இந்திய பண்பாட்டு கலாச்சாரத்துக்கு வர வேண்டும். இல்ல அவர்கள் அந்த மேலை நாட்டு கலாச்சாரத்தோடு தான் இருப்பேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் இருக்க வேண்டும். இதெல்லாம் அந்த புத்தகங்கள்ல இருக்குது. அப்ப இப்போ இந்த நடவடிக்கைகளை நம்ம பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒருவேளை இந்த நூற்றாண்டை நோக்கி போகின்ற போது இவற்றையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று அரசும் பிரதமரும் RSS இயக்கமும் நினைக்கிறதா என்பதுதான் நமக்கு இருக்கிற நியாயமான சந்தேகம்.
நிச்சயமா, அதாவது பிரதமராக மீண்டும் modi வந்தால் RSSக்கு என்று தனியாக திட்டங்கள் இருக்கிறது, அதைத்தான் முதலில் நிறைவேற்றுவார்கள் அப்படின்னு சொல்றீங்க. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி அவர்கள் வெற்றி பெற்றால் அவர்கள் வெற்றி பெற்றால் என்ற அடிப்படையில் நிறைய கருத்துக்களை வந்து பிரதமரே பேச தொடங்கி இருக்கிறார். அதனால் அவர்களுக்கு என்று உளவுத்துறை இருக்கிறது, அதன் மூலம் ஏதாவது தகவல் அவர்களுக்கு கிடைத்திருக்குமா, அதன் அடிப்படையில் தான், அதாவது நம்மை அறியாமல் நாம் கேட்கக்கூடிய தகவல்கள் வந்து நம்முடைய பேச்சில் வெளிப்படும். அப்படிதான் பிரதமர் இதை பேசுகிறாரா? வடக்கில் எல்லாம் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான ஒரு சூழல் இருக்கிறதா என்ற ஒரு சந்தேகம் இங்க நமக்கு இருக்கு. தெற்குல உண்மையில என்ன பேசப்படுகிறது அரசியல் வட்டாரத்துல, அதை பத்தி?
இல்லம்மா, அதாவது இப்போ என்னை பொறுத்தவரை இந்தியாவுக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு ஒன்றிய அரசு அமைய வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுடைய வளர்ச்சிகளையும் சிந்தித்து அதன் அடிப்படையிலே செயல்படுகின்ற ஒரு அரசு, இந்தியாவிலே இருக்கின்ற பல்வேறு கலாச்சாரங்களை மதிக்கின்ற ஒரு அரசு, பல்வேறு மொழிகள், பல்வேறு மதங்கள் இவைகளை கொண்டாடக்கூடிய மக்கள் அதையும் மதிக்கக்கூடிய ஒரு அரசு. இரண்டாவதாக எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு கான்சென்சஸ் உருவாக்கி அதன் அடிப்படையிலே செயல்படுகின்ற ஒரு அரசு தான் இந்தியாவுக்கு வந்து நல்ல அரசாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட அரசு வந்து ஒரு சில நேரத்தில் சிறுபான்மை அரசாக கூட இருக்கலாம், மைனாரிட்டி கவர்மெண்டாக கூட இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் ஒரு பெரிய ஒரு புரூட்டல் மெஜாரிட்டி உள்ள அரசாங்கத்திடமிருந்து கிடைத்த பயனை விட எப்பொழுதும் எந்த நேரத்திலும் மற்ற கட்சிகளை தன்னுடைய சர்வைவலுக்கு சார்ந்திருக்கிற ஒரு அரசினுடைய செயல்பாடுகள் வந்து மக்களுக்கு அதிக நன்மை தந்திருக்கிறது. ஊழல் குறைவு, ஏனென்றால் தட்டி கேட்பவர்கள் அதிகம். மக்களுக்கு வந்து அதிகமான பயன் கிடைத்தது எப்பொழுது கிடைத்தது என்றால் அப்போதுதான் கிடைச்சது. ஒரு சிங்கிள் இண்டிவிஜுவல் இன்னைக்கு வந்து the whole election campaign of Modi வந்து அவருடைய தேர்தல் அறிக்கையில ஒண்ணுமே கிடையாது. இப்ப இந்த மோடிக்கா கேரண்டி மோடிக்கா கேரண்டின்னு சொல்லி ஒரு 2 மாசம் 3 மாசம் நீங்க வானொலியிலையும் தொலைக்காட்சியில போட்டாங்கல்ல, அதுல எந்த கேரண்டியும் இன்னைக்கு bjp வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கையில இல்ல. Not even a single one. இந்த தேர்தல் அறிக்கை வந்து ஏதோ ஒரு சடங்குக்கு வெளியிடப்பட்ட ஒரு தேர்தல் அறிக்கை. ஆனால் இந்த மற்ற கட்சிகளை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது, காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து ஆர்ஜேடி வந்து பீகார்ல ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது, உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்த தேர்தல் அறிக்கையில வந்து பெருவாரியான கருத்துக்களை வந்து இந்த கூட்டணி கட்சிகள் ஏற்றுக்கொள்கின்றன. காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டு மக்களுடைய கவனத்தை மட்டுமல்ல மோடியினுடைய கவனத்தையும் அது மிக அதிகமாக ஈர்த்திருக்கிறது. ஏன்னா அதை பற்றி மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள், பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பல இடங்கள்ல இப்படி நடந்தால் நன்றாக இருக்குமே, ஏன் அதற்கு ஒரு வாய்ப்பு தரக்கூடாது அப்படின்னு பேச தொடங்கியதுதான் இன்னைக்கு மோடிக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம். அந்த சூழ்நிலையில அந்த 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 தேர்தல் அறிக்கையை வந்து செயல்படுத்துகிற ஒரு அரசை தருவோம் என்று நாங்கள் சொல்லுவோம்.
சரி
ஆனா அவங்கள்ட்ட சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
சரி, நீங்கள் பேசியதையெல்லாம் அடிப்படையாக வைத்து ஒரு கேள்வி திரும்ப திரும்ப எழுப்பப்படுகிறது. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமானால் யார் பிரதமர் என்று. சென்ற முறை பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு, எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்றால் ராகுல் தான் பிரதமர் என்று. இந்த முறை யாரும் அப்படி சொல்லவில்லை. இருந்தாலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. பிரதமர் modi பார்த்தா அந்த இடத்தை வந்து சீண்டி பாக்குறாரு, ராகுலால் அமேதியில் போட்டியிட முடியுமா என்று. அவர்களுக்கு என்னவென்றால் உத்தரப்பிரதேசத்தில் வைத்து ராகுலை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்து பாஜகவுக்கு இருக்கிறது. அவர் ஏன் போய் அங்கு வயநாட்டில் நிற்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியை வந்து தொடர்ந்து எழுப்புகிறார். உண்மையில இந்தியா கூட்டணியின் மனதில் என்ன இருக்கிறது? அதில் தலைவர்களுக்கிடையில் ஒரு ஒருமித்த கருத்து இருக்கிறதா? ராகுல் அமேதியில் போட்டியிட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு?
இல்ல, அதாவது ராகுல் வந்து அமேதியில் போட்டியிட வேண்டும் என்று அந்த அமேதியில் உள்ள காங்கிரஸ் தொண்டர்கள், பொதுமக்கள் எல்லோரும் விரும்புவதாகத்தான் செய்திகள் வருகின்றன. எங்களை போன்றவர்கள் கூட அவர் அங்க போட்டியிட்டால் நல்லது என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனா இறுதியில் வந்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தான் அதை பற்றி முடிவெடுக்க வேண்டும், அவர் போட்டியிடுவதா போட்டியிட வேண்டாமா என்று. அதாவது இதுல வந்து அந்த கேள்வி வந்து இப்பொழுது எழவில்லை என்று நான் எண்ணுகிறேன். எங்களை பொறுத்தவரை எங்களை எது இணைக்கிறது என்று சொன்னால் நாங்கள் மக்களுக்கு தந்திருக்கிற வாக்குறுதிகள். நாளைக்கு அந்த வாக்குறுதிகளின் அடிப்படையிலே நாங்கள் தயாரிக்க போகின்ற குறைந்தபட்ச செயல் திட்டம், இந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வந்து ஒரு கேபினட் மூலமாகத்தான் அது நிறைவேற்றப்பட வேண்டுமே ஒழிய ஒரு தனி நபரால் நிச்சயமாக அது நிறைவேற்றப்பட முடியாது என்பது நீங்க வந்து அரசு நிர்வாகத்தை தெரிந்தவர்கள். இன்னைக்கு வந்து modi வந்து கவர்மெண்ட் நடத்துறாரா? அவர் வந்து எப்பவுமே he was always on election mode. ஒண்ணு வெளிநாட்டுல இருப்பாரு, இல்லைன்னா தேர்தல் பிரச்சாரத்துல இருப்பாரு. அங்க எங்க கேபினட் சிஸ்டம் எங்க ஃபங்க்ஷன் பண்ணுது? நீங்க வந்து எந்த மினிஸ்டர் பத்தியாவது நீங்க சொல்லுங்க, ஒரு சிக்னேச்சர், ஒரு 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 பெரிய ரிஃபார்ம செஞ்சவங்க, ஒரு பெரிய மார்க், ஒரு லேண்ட்மார்க் டெசிஷன் எடுத்து இந்தியா வந்து ஒரு புரட்சிகரமான பாதைக்கு முன்னேற்ற ஏதாவது சென்ட்ரல் கேபினெட்ல இருக்கிற ஒரு அமைச்சரை நீங்க சொல்லுங்க. எல்லாமே modi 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 modi. ஆனா modi வந்து என்னைக்காவது வந்து நீங்க தேர்தல் பிரச்சாரம் போனாலும் ஒவ்வொரு நாளும் தேர்தல், அவருக்காகத்தான் இப்ப வந்து 90 நாள் 95 நாள் தேர்தல் நடத்துறாங்க. அதுக்கு அவசியமே இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து எம்எல்ஏ ஆபீஸுக்கு போகலன்னா ஜனங்கள் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ ஆபீஸ் அடைச்சாச்சு. மத்த நாங்க யாரும் இப்ப எங்களை போல ஒரு சேர்மன், ஒரு ஆணையத்து தலைவர் வந்து நான் வந்து ஜனங்களை பாக்குறது இல்ல, இன்ஸ்பெக்ஷன் போக முடியறது இல்ல, விசிட் பண்ண முடியறது இல்ல. 3 மாசம் every government has come to a paralysis. Because என்னன்னா இவர் எல்லா ஊருக்கும் இவர் தான் போகணும். modi ங்கிற ஆளு வந்து எல்லா ஊருக்கும் போகக்கூடிய அளவுக்கு கால அவகாசம் வேணும். அதற்கு தேர்தல் ஆணையம் வந்து இப்படி ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். modi ஒரு நாளும் இருந்து கவர்மெண்ட்டை நடத்தல. அவர் வந்து ஒரு அதிகாரிகள் ஒரு செட் ஆஃப் அபிஷியல்ஸா நடத்துறாங்கன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அதை வந்து நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க கொடுக்கிற செயல் திட்டத்தை வந்து மக்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வாக்களித்தால் அந்த செயல் திட்டத்தை வந்து நாங்கள் வந்து அரசியல் சாசன சட்டம் வரையறுத்து தந்திருப்பதைப்படி நிறைவேற்றுவோம். அதற்கு there will be a prime minister. He will not be a, it will be only வந்து one among the first among the equals. அப்படிப்பட்ட அரசு தான் அமையும். அது அமைய வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
நிச்சயமா நம்ம பார்க்கலாம். தேர்தல் வந்து அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி மீண்டும் நாம் இதை பற்றி எல்லாம் பேசத்தான் போகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் இது குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you, நன்றி.